சுந்தரருக்கு இங்கே தான் வலது கண் கிடைக்கிறது. கண் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவெல்லாம் எலுமிச்சம்பழம், அதாவது கம்பீர பழம் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் வச்சு பூஜை பண்ணுவா. சுவாமி நெத்தியில பார்த்தேன்னா அந்த நெத்தி பொட்டுல வெள்ளையா முழி மாரி தெரியும். அதாவது வலது கண் கொடுத்ததுனால சுவாமிக்கு அந்த நேத்திரம் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதனால கண் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவாளும் இங்க வந்து எலுமிச்சம்பழம் வச்சு பூஜை பண்ணிப்பா. கண் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவாளும் அந்த ஜலத்தை புரோட்சணம் பண்ணிட்டு சுவாமிகிட்ட எலுமிச்சம்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணிப்பா. இது பாடல் பெற்ற ஸ்தலத்துல முக்கியமான திருவாரூர் ஸ்தலத்துல இது ஒரு ஸ்தலமாகும். எல்லா சிவாலயமும் திங்கக்கிழமை விசேஷம், சோமவாரம்னு சொல்லுவா. இந்த கோயில் கண் கொடுத்ததுனால ஞாயிற்றுக்கிழமை விசேஷம். அதாவது இங்க வந்து சனி பகவான் ரொம்ப விசேஷமானவர். அதாவது இப்ப திருக்கள்ளிக்காடு திருநள்ளாறுலாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நிக்கிற சொரூபத்துல இருப்பார். இங்க வந்து ஒரு காலை மடிச்சு வச்சு உட்கார்ந்து இருப்பார் சனி பகவான். மங்கள அனுகிரக சனீஸ்வரான்னு பேரு. சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை, அவர் ஒரு நீதிமான். அதனாலதான் இங்க மங்கள அனுகிரக சனீஸ்வரானா ஈசானிய பாகத்திலையும் குளத்தை அக்னி பாகத்திலையும் நிறுவுறார். பொங்கி வந்த சமுத்திரமானது சனியோட பார்வைப்பட்டோன்னு இந்த குளத்துல அடங்கிடுது. ஹர நம பார்வதி பதயே மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அவந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி, ஸ்ரீ பஞ்சின் மெல்லடியால் அம்பிகா சமேத தூவாய நாத பரமேஸ்வரா போற்றி போற்றி. இந்த பஞ்சின் மெல்லடியால் அம்பிகா தூவாயநாதர் ஆலயம் சுந்தரருக்கு இங்கதான் வலது கண் கிடைக்கிறது. இங்க ஒரு கண்ணும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இடது கண் பெறார். எல்லா சிவாலயமும் திங்கக்கிழமை விசேஷம், சோமவாரம்னு சொல்லுவா. இந்த கோயில் கண் கொடுத்ததுனால ஞாயிற்றுக்கிழமை விசேஷம். கண் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவெல்லாம் எலுமிச்சம்பழம், அதாவது கம்பீர பழம் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் வச்சு பூஜை பண்ணுவா. சுவாமி நெத்தியில பார்த்தேன்னா அந்த நெத்தி பொட்டுல வெள்ளையா முழி மாரி தெரியும். அதாவது வலது கண் கொடுத்ததுனால சுவாமிக்கு அந்த நேத்திரம் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதனால கண் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவெல்லாம் இங்க வந்து எலுமிச்சம்பழம் வச்சு பூஜை பண்ணிப்பா. அதாவது இங்க வந்து சனி பகவான் ரொம்ப விசேஷமானவர். அதாவது இப்ப திருக்கள்ளிக்காடு திருநள்ளாறுலாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நிக்கிற சொரூபத்துல இருப்பார். இங்க வந்து ஒரு காலை மடிச்சு வச்சு உட்கார்ந்துருப்பார் சனி பகவான். மங்கள அனுகிரக சனீஸ்வரான்னு பேரு. அம்பாள் பேரு பஞ்சின் மெல்லடியால் பேரு. பஞ்சை விட பாதம் மென்மையா இருக்கும், ஒரு பாதம் லைட்டா தூக்கி இருக்கும். தென்முகம் பார்த்த அம்பாள், அதாவது பொதுவா தென்முகம் பார்த்த அம்பாலும் மேற்கு முகம் பார்த்த சிவபகவானும் பவர் கூட உக்கரம் ஜாஸ்தின்னு சொல்லுவா. இது தென்முகம் பார்த்த அம்பாள், பஞ்சின் மெல்லடியான்னு பேரு. இந்த ஊர்ல 3 க்ஷேத்திரம், திருமூலட்டானம், அறநெறி, பரவையுண்மண்டலின்னு. திருமூலட்டானம் அறநெறி தியாகராஜ சுவாமி கோயில், வன்மீகநாதர், அசலேஸ்வரர். திருவாரூர் பரவையுண்மண்டலின்னு இந்த கோயில் தான் சொல்லுவா. இது பாடல் பெற்ற ஸ்தலத்துல இது ஒரு ஸ்தலம். திருமூலட்டானம் அறநெறி பரவையுண்மண்டலில் இது பரவையுண்மண்டலின்னு இந்த கோயிலை சொல்லுவா. முதல் நிலையாக ராஜகோபுரமும் முன்பக்கமாக செல்வ விநாயகரும், பிரதட்சணமாக வந்தால் தட்சிணாமூர்த்தி, ஐயப்பன், பிரதம காசி விஸ்வநாதர் மற்றும் ஆதிநாராயண பெருமாள். அதாவது பொதுவாக கோஷ்டத்துல உள்ள பெருமாளுக்கு பவர் கூடன்னு சொல்லுவா. இங்க ஆதிநாராயண பெருமாள், தூர்வாச ரிஷி. அதாவது தூர்வாச ரிஷியில இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டேன்னா அங்க தூவாயநாதர் தூர்வாச ரிஷியால பூஜிக்கப்பட்ட ஸ்தலம். அதனால தூவாயநாதர்னு சொல்லுவா எல்லாரும். தூர்வாச ரிஷி இங்க தியான கோலத்துல உட்கார்ந்துருப்பார். பிரதர்ஷனமா வந்து பார்த்தேன்னா தெரியும். தூர்வாசர் கோயில், தூர்வாச ரிஷி சன்னதி இருக்கு. அப்புறம் முருகன் வள்ளி தேவசேனா, அப்புறம் வடக்கு முகமாக துர்க்கை, அப்புறம் சண்டிகேஸ்வரர், அப்படியே பிரதட்சிணமாக வந்தெல்லாம் சனி பகவான், அதாவது நான் இப்போ சொல்ல சற்று முன் சொன்ன மங்கள அனுகிரக சனி பகவான் காட்சி கொடுப்பார். அடுத்து அம்பாள், பிரதானமாக சுவாமி தூவாயநாதர்னு பேரு, துர்வாசர் கோயில்னு சொல்லுவா. இந்த கோயில்ல வந்து மார்கழி திருவாதிரை ரொம்ப விசேஷமா நடக்கும். சுவாமிக்கு தீர்த்தவாரி கொடுத்து நடராஜ பெருமான் மகா அபிஷேகம் நடைபெற்று ஒவ்வொரு வருஷம் மார்கழி திருவாதிரை சிறப்பு பூஜை நடக்கும். எல்லா கோயிலும் சுவாமிக்கு உற்சவமூர்த்தி தான் இருக்கும். நடராஜ கோயில் நடராஜருக்கு இங்க சாலிகிராம கல்லால நடராஜ பெருமானும் சிவகாமி சுந்தரி பிரதிஷ்டை பண்ணி மார்கழி மாதம் சிறப்பு பூஜை நடக்கும். ஒவ்வொரு மாச திருவாதிரைக்கும் சிறப்பு பூஜை மகா தீபாராதனை நடக்கும். ஐயப்பன் சன்னதி இருக்கு, பால ஐயப்பன் சன்னதி. வருஷா வருஷம் பங்குனி மாதத்துல இருமுடி கட்டி மாலை போட்டு எல்லாம் தரிசனம் பண்ணுவா. கார்த்திகை மார்கழியில் இது பண்ணுவா. பங்குனி மாதத்துல ஏகதின லட்சார்ச்சனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும், படி பூஜைகள் நடைபெறும். இந்த ஆலயமானது தொன்மையானது, ரொம்ப பழமையானது. அதாவது பெரிய கோயிலுக்கு முன்னாடி உருவானதுங்கிற, அதாவது 1000 காலத்துக்கு முன்னாடி உருவான கோயில். இந்த கோயில் தான் பெரிய கோயிலுக்கு முன்னாடி இதான் முதல் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் தான் தெரிஞ்சதுங்கிறா, அதான் சமுத்திரம்ங்கிறா. கிடாரங்கொண்டா வரைக்கும் முன்னாடி இந்த பகவான் கதையில சொன்ன சமுத்திரம், சமுத்திரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சது இந்த ராஜகோபுரம் தான். அப்படி ரொம்ப பழமையான கோயில். இங்க வந்து கிடாரங்கொண்டான்னு இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல இருக்கு. அது வரைக்கும் கடலா இருந்திருக்கு, அதாவது சமுத்திரமா இருந்திருக்கு. மக்கள்லாம் ஒன்றும் புழங்க முடியல. தேவர்கள்லாம் போய் கேட்குறா சுவாமிகிட்ட, என்ன சுவாமி மக்கள் புழங்க முடியலையே, ஒன்றும் பண்ண முடியலையேன்னு. சாமி உடனே வெள்ளை விநாயகர் இங்கிருந்து ஒரு அரை தப்படியில நிறுவியிருக்கார். வெள்ளை விநாயகர் அதாவது நிர்விக்னங்களை விளக்கக்கூடியவர், பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடியவர்னா விநாயகர் பெருமான். முதல்ல நம்ம வணங்கக்கூடியது விநாயகர் பெருமான். அதனால அந்த விநாயகர் பெருமானை நிறுவுகிறார். அந்த விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் மீறியும் சமுத்திரமானது பொங்கி வந்து கொண்டிருக்கிறது. திருப்பி தேவர்கள்லாம் போய் சுவாமிகிட்ட கேட்கிறா, என்ன சுவாமி அப்பயும் தேவர்கள் வந்து கடல் பொங்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார்கள். உடனே சுவாமி என்ன பண்றார், இந்த கோயில்ல அக்னி பாகத்துல குளத்தையும் ஈசானிய பாகத்துல சனி பகவானையும் நிறுவுறார். அதாவது இங்க பார்த்தீங்கன்னா குளம் அக்னி பாகத்துல இருக்கும். பொதுவாக குளங்கிறது அக்னி பாகத்துல இருக்கக்கூடாது. இங்க பார்த்தீங்கன்னா அக்னி பாகத்துல குளமும் ஈசானிய பாகத்துல மங்கள சனி அனுகிரக சனி பகவானா ஒரு காலம் மடிச்சு வச்சு உட்கார்ந்துருப்பார். அதற்கான காரணம் வந்து சனி பகவான் வந்து ஈஸ்வர பட்டம் பெற்றவர். 3 பேருக்கு தான் ஈஸ்வர பட்டம், நந்திகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர். இவர் ஈஸ்வர பட்டம் பெற்றவர். சனியோட தாயார் வந்து சாயாதேவி. சிவபெருமான் மேல அலாதி பக்தி கூடியவர், சொல்ல முடியாத பக்தி கூடியவர். ஆனா பிறக்கும் போது சனி பகவான் வந்து கண்ணங்கரேர்னு ஒரு கால் லைட்டா ஊனமா பிறந்துடுறார். அதனால சிவபெருமான் மேல கோவப்படுறார். என்னடா நம்ம தாயார் இவ்வளவு பக்தியாகவும் இதாகவும் இருந்தாங்க, நம்மள இப்படி சிவபெருமான் பிறக்க வச்சுட்டாரேன்னு இது பண்ணிடுறார். உடனே தானே அதாவது காசியில சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணின்னு சொல்லுவா. காசியில ஒரு சிவலிங்கத்தை வைத்து கடும் தவம் இருக்கிறார். தன் தாயாருக்கு மேல எல்லாருக்கும் மேல கடும் தவம் இருக்கிறாரு. உடனே சிவபெருமான் என்னடா இது இந்த சின்ன வயசுல இவ்வளவு தவம் இருக்கிறானே என்னன்னு கேட்கிறாரு சனி பகவான். ஏதோ சிவபெருமான் கேட்டதை கொடுக்கக்கூடியவர். அதனால சிவபெருமான் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். உன்னோட ஈஸ்வர பட்டத்தை என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறார். சரி நான் உனக்கு தரேன், என்னோட ஈஸ்வர பட்டத்தை உனக்கு தரேன், என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறார். சனி பகவான் வந்து அவரை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது அவர் வந்து ஒரு நீதிமான், நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பவர். அதான் சனி பகவான். சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை, அவர் ஒரு நீதிமான். அதனாலதான் ஈஸ்வர பட்டம் கேட்டவொன்னே கொடுத்துறார் சிவபெருமான். சரி, உனக்கு ஈஸ்வர பட்டம் தர, நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறார். நான் ஒரு ஜாதகத்துல ஒரு காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு போறப்ப, அதாவது ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி இப்படி சொல்லக்கூடிய காலத்துல அவன் அந்த ஜாதகத்துல போறப்ப அவன் மனநிலைக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுக்குறேங்கிறார். எல்லாரும் நல்லா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும்னா அவனுக்கு அந்த பலனை நல்ல பலனை கொடுக்குறேன். தான் தான் வாழணும், தான் ஒண்டி தான் இருக்கணும், தன்னோட இதோட இருக்கணும்னா அவனுக்கு அந்த தீய பலனை கொடுக்குறேன், கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதான் சனி பகவான். அதனாலதான் மங்கள இங்க, அதனாலதான் இங்க வந்து சனி பகவானை நிறுவிடுறாரு. அதாவது பொங்கி பொதுவா சனி பகவானை கண்டா எல்லாருக்குமே பயம், என்னடா நம்மளை பிடிச்சிருவாரோ பெடுத்துருவாரோன்ட்டு. அதனாலதான் இங்க மங்கள அனுகிரக சனீஸ்வரானா ஈசானிய பாகத்திலையும் குளத்தை அக்னி பாகத்திலையும் நிறுவுறார். பொங்கி வந்த சமுத்திரமானது சனியோட பார்வைப்பட்டோன்னு இந்த குளத்துல அடங்கிடுது. குளத்துல. அப்புறம் வந்து அதனாலதான் இங்க வந்து ஒரு இந்த மழை பெஞ்சுன்னா தண்ணி ஒரு மட்டத்துக்கு மேல ஏறும். அது ஒரு 3 நாளைக்கு இருக்கும். அப்புறம் அந்த அக்னி பாகம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல திருப்பி போய் தண்ணி அடங்கிடும். கண் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவாலாம் அந்த ஜலத்தை புரோட்சணம் பண்ணிட்டு சுவாமிகிட்ட எலுமிச்சம்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணிப்பா. இது பாடல் பெற்ற ஸ்தலத்துல முக்கியமான திருவாரூர் ஸ்தலத்துல இது ஒரு ஸ்தலமாகும். இந்த கோயிலானது கீழவீதி என்று சொல்லக்கூடிய, அதாவது பெரிய தேர், ராஜ தேர், ரதம், திருவாரூர் தேர் என்றால் உலக ஃபேமஸ். அந்த ரதம் ஓடக்கூடிய சன்னதியில கீழ வீதியிலே அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரமானது காலை 6:30 மணி முதல் 11:30 வரைக்கும், சாயந்தரம் 5 மணி முதல் 8, 8:30 வரைக்கும் திறந்திருக்கும். ஆலய அர்ச்சகர் நான். என்னுடைய பெயர் ஸ்ரீ ஸ்ரீதர் சிவாச்சாரியார், திருவாரூர்.